ஆரம்பிச்சாம்பா. ஒரு மனுஷனா பிறந்தா நிதானம் வேணும் ஐயா.
ஆமா.
ஒரு மனிதன் அழிவு காரணமே கோவம் தாங்க. ஆத்திரம் அறிவுக்கு சத்துரு, மூத்திரம் உடம்புக்கு சத்துரு.
ஆமாண்டா.
எவனை கூறி சோழன் தெரிய பாரு.
அரை லிட்டர் வாங்கி தர சாப்பிடுறியா? என்னங்க?
ஏய்,
வேலை வேலை குடும்பத்துல கூப்பிட்டு வர மாட்டேனாங்க.
ஆமா.
போடுறதுனாச்சு.
இருந்தாலும்
இது அறுவடை முடியாம இருக்குடா, என் மனசு வேதனை பொழுதுது.
ஐயா, வேலாய் குடும்பத்துல ரெண்டு பேரும் சாகடிச்சோம்.
ஆமா.
பார்த்தாங்க இருந்த கூலி எல்லாம். இதுக்கு மேல ஜமீன் இருந்தா ஜமீன்தார் நம்மளையும் கொண்டுடுவாரு அப்படின்னு மூட்டை முச்சு கட்டி மொத்த பேரும் கிளம்பிட்டாங்க.
ஒருத்தர் கூட இல்ல.
ஒரு ஆள் கூட கிடையாது.
ஒரே ஒருத்தர் கூட.
ஆஹா.
கணக்கு பிள்ளை.
ஏங்க?
கணக்கு பிள்ளை, நான் உன்னைத்தான் நம்புறேன்.
நான் தான் சொல்லு. என்ன நம்புறியா?
நீதான் எனக்கு தெய்வம்.
அறுவடை செய்து முடிக்கணும்.
ஆமா.
என்ன தான் நம்புறேன்.
ஆமா.
கவலையே படாத, உன்னை எங்க எடுத்து போய் சேர்க்கணுமோ அங்க சேர்த்துறேன் நானு.
இந்த இனிவேளையிலே நமது ஆட்சிமங்கலம் சேர்ந்த மேற்கு ஒன்றிய பாமக செயலாளர்.
கணக்கு பிள்ளை, உன்னைத்தான் நம்புறேன்.
துட்டா கொடுக்குறாங்க, ஏன்டா பாய் மானாவாரியா வச்சுக்க?
என்னால கொடுக்க முடியல.
அதனால இதை கொடுக்குறியா?
500.
ஐயா, வாங்கிங்க. அறுவடை முடியும்னா இப்ப நம்ம ஜமீன் தான் கூலி ஆளுங்க இல்ல.
ஆமா.
உங்க மாமனார் இருக்கிறாரு, அவரு ஒரு ஜமீன் தானே.
ஆமா.
நீ ஒரு வார்த்தை சொன்னா போதும், அங்கிருந்து ஆட்கள் அனுப்புவாங்க, அறுவடை செய்து முடிக்கலாம். என்னவோ மாட்டி நிக்குதுடா பல்லுல.
கேவலம் என் மாமனார் கிட்ட நாட்கள் கேட்கிறேன்.
ஆமா.
டேய்,
ஏன்?
திருமணம் செய்து கொண்டு வந்த நாள் முதல்
கொண்டு இதுவரையில ஒரு குண்டுமணி தங்கம் கூட
என் மாமனார் கிட்ட நான் கேட்டது கிடையாது.
வரதட்சணையே ஒரு குண்டுமணி கூட வாங்கல.
அப்படி இருக்கும்போது அவங்க கிட்ட போய் நாட்கள் கேட்கிறேன்.
ஏங்க, வரதட்சணையே ஒரு குண்டுமணி கூட வாங்கல.
ஆமா.
அப்படி இருக்கும்போது கூலி வேலை கேட்டா இல்லைன்னு சொல்லுவாங்களா?
இல்ல.
அதனால நீ போவாத.
ஏன்?
உங்க மனைவி அனுப்புங்க. ஒரு மகன் போய் அப்பாவனை கேட்டா இல்லைன்னு சொல்ல மாட்டாரு. நமக்கு தேவை அறுவடை முடியணும்.
கௌரவம் பெருசு இல்ல.
கௌரவம் பெருசு இல்ல.
இப்ப இறங்கி போகணும்.
ஆமா.
கணக்கு பிள்ளை, அதுதான் உன்னை நான் வச்சுக்கிறேன்.
ஆமா, என்னைய வச்சுக்கோ.
உனக்கு இருக்குது.
பாத்துட்டியா?
என்னத்தா?
அதுதான் உன் பக்கத்துல உட்கார்ந்து ஆட்டு, ஆட்டு.
உன்னை வெகுவாக பாராட்டுகின்றேன்.
மருதாவி.
கூப்பிடு அம்மாவே.
என்னங்க?
ஐயா, டூ வீலர் பார்க்கிங் அது.
பிரேக் ஆயில் கம்மியாயிட்டு.
பிரேக் ஆயில் கம்மியாயிடுச்சுன்னா அப்படி போய் அரச மரத்துல போகுது.
அவ்வளவு ஸ்பீட்ல வந்து
பிரேக் பிடிக்கலன்னாக்கா எங்கன்னா போஸ்ட் கம்பமோ இல்ல புளியா மரத்துலயோ மோதுவாங்கன்னு பேரு.
நான் தான் முட்டுன்னு வந்து தெரியலையா நிக்கிறீங்க?
நீ தள்ளி நிக்கணுமா?
ஆ.
ஏன் கணவன் நான் கண்டுபிடிக்கிறேன் உனக்கு என்ன?
பக்கத்துல அறியாத பசங்க தான் நிக்கிறான்.
நான் தான் கண்டுபிடிக்கிறது, கண்மணி மூட வேண்டியதுதானே.
நீங்க அப்பப்ப செய்வீங்க, நாங்க கண்ணு மூடிக்குவாங்க.
மருதேவி.
என்னங்க? அடுத்த காரணம்.
உனக்கு மகிழ்ச்சியான செய்தி.
என்னங்க?
இப்போது உன் நாட்டுக்கு போக போறேன், உன் தந்தையை பார்க்க போறேன், நாட்டு மக்கள் அனைவரையும் பார்க்க போறேன்.
என்னங்க உண்மையா?
ஆமா.
நேரம்
டேய், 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 வாமா. மாமியார் வீட்டுக்கு போனோம்னா அந்த பொண்டாட்டிக்கு அவ்வளவு சீக்கிரம் கிளம்புறது கிடையாது.
மாட்டாங்க.
டிவி சுவிட்ச் ஆஃப் பண்ணல, ஃபேன் சுவிட்ச் ஆஃப் பண்ணல, லைட் சுவிட்ச் ஆஃப் பண்ணல, வீட்டை பூட்டல எடுத்து ஆத்தா வீட்டுக்கு போனேன்னு சொல்லி பாரு, மொத்தத்தையும் பீராக்கின்னு வரது.
கணக்கு பிள்ளை, தாய் வீட்டு உறவு என்பது எப்படியாப்பட்ட உறவு தெரியுமா?
என்னம்மா?
தொப்புள் கொடி உறவு. ஏன்னா கணவனுடைய உறவு என்பது மஞ்சள் தாலி கொடி உறவு. ஒரு பெண்ணா பிறந்து ஆயிரம் தான் காலமெல்லாம் கணவனோட சந்தோஷமா வாழ்ந்தாலும் தாய் வீட்டுக்கு போனா தாயை பார்க்கணும், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி சொந்த பந்த உற்றார் உறவினர் அனைவரையும் பார்க்க வேண்டும் என்று அவருடைய மனதை மனக்கோட்டை எல்லாம் கட்டி வைத்திருப்பார்.
ஆமா, ஒரு பெண்ணா பிறந்தா தாய் வீட்டுல இருக்கும்போது பெருமை இல்லம்மா. திருமணம் முடிஞ்சு மாமியார் வீட்டுக்கு போய் அங்க இருக்கிற சொந்த பந்தங்களா அனுசரிச்சு நடந்து நல்ல மருமகள் பேர் எடுத்தாதான் ஒரு பெண்ணுக்கே பெருமை. தாய் வீடு வேற, மாமியார் வீடு வேற பிரிச்சு பேசக்கூடாது. ஆ, ஆ, ஆ,
எல்லாம் ஓடிக்கிறீங்க
முடிஞ்சு போச்சா? சொல்ல வேண்டியதானப்பா.
சொல்றாங்க மருதேகி.
என்னங்க சொல்லுங்க.
இப்போதே உன் நாட்டுக்கு சென்று 1000 வேலை அறுவடைக்கு தயாராகி விட்டது.
அப்படியா?
நாம தமிழ் ஆட்கள் இல்லை. உன் தந்தையிட சொல்லி ஆட்களை கூட்டு வர வேண்டும்.
என்னங்க வேலை வேலை எங்க போயிட்டாங்க?
செத்து விட்டாங்க. ஐயம்மா, உங்க அம்மா தாலி இறக்கும் குண்ணு காலியம் மெரிக்கிறாங்க.
கணக்கு பிள்ளை கணக்கு பிள்ளை கணக்கு பிள்ளை
வேலாய் குடும்பத்துல யாரும் செத்துட்டாங்களா? அந்த சாவுக்கு போய்க்கிறாமா.
பாவ வேலாயி காலையில 6 மணிக்கு வந்து குடித்தால்னா
பாத்தீங்க
ஆமா ஆமா,
முடிஞ்சாக்கா
குனிரவன் இவரவே மாட்டா பாரு.
எப்படி நிமிந்து விடுனா பாரு,
பாரு
இருக்கிற வேலை அவளே மொத்தம் இழுத்து போட்டு செய்வான்.
அவளே இழுத்து போட்டு செய்வா இருக்கிற வேலையெல்லாம்.
என்னத்த வேலைய அந்த அளவுக்கு உழைச்சவன் பரவாயில்ல.
என்னங்க
அதனால அவன் வரல. ஆகையால உன் தந்தையிட சென்று
ஆட்களை கூட்டி வர சீக்கிரம் வர வேண்டும்.
இவ்வளவுதானுங்க.
ஆமா.
ஒரே ஒரு வார்த்தையை தந்த இடத்துல எடுத்து உரைத்தால் ஆயிரக்கணக்கான ஆட்களை அனுப்பி வைப்பார்.
அப்படியா?
நேரமாகிறது
ஆகட்டும்.
மா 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 மா
போகும்போது எதுக்கு அழைக்குது?
போகும்போதே கூப்பிட்டு போகுது.
ஏ போன பிறகு கூடுவாங்க.
வந்துட்டேன் சொல்லு.
ஆத்தா விட்டு போறேன்னா அம்மா போகிறதும் போ, சும்மா போகாதம்மா.
ஆமாண்டா பூவு.
ஒரு காலி கட்டப்படி பேக் ஏற்றுமோ, காலி ஏற்று போகணும், வேலை இருக்குது.
என்னடா கட்ட பையா? கட்ட பையா அதுக்கு ஓதுறடி ஆப்பிள் ஆரஞ்சு திராட்சை மாதுளை செவ்வாய் கொய்யா அண்ணாச்சி அத்தனை வாங்கிட்டு போட்டோம்.
அதெல்லாம் வேணாம்.
வேற என்ன?
ரெண்டு பணம் போய் சுற்றி ஏற்றுமோ. நீ ஒரு கொட்டை, உங்க அப்பா ஒரு கொட்டை சப்பிங் கிடப்பீங்க.
மூணு கொட்டையா இருந்தா என்ன பண்ணுவ?
பின்னால சப்பிங் கிட போறாரு.
அதான் வாய் அது மாதிரி ஆகி போயிக்குது.
ஆத்தா வீட்டுக்கு போறியா?
ஆமாண்டா.
ஆட்கள்லாம் பாக்குறியா?
ஆமா பூவு.
ஆத்தா வீட்டுல இருந்து திரும்ப இருப்பாரு.
ஆமா,
அப்பதான் அந்த கட்டப்பைய பிரிக்கணும் கூடாது.
அது வரை பிரிக்கவே கூடாது. சரிப்பா.
ஆத்தா வீட்டுல மிளகா தூள் அரைச்சி வச்சிருப்பாங்க,
ஆத்தா வீட்டுல கேளுங்கம்மா, பாஞ்சு இருக்கிறதா இவனை கேளுங்க கதைய.
ரேஷன் கடையில் போட்ட பருப்பு இருக்கும், kitchen oil, palm oil எண்ணெய், டீ தூள் எல்லாத்தையும் எடுத்து கட்டப்பையில போட்டுக்கிட்டோம்.
2 kilo, 1/2 litre, 1 லிட்டரு. ஆமா. ஓஹோ, யார் நானா?
முச்சு போட்டு மொத்தத்தையும் தூக்கின்னு வந்துரு. ஒன்று கூட அதை கஞ்சி குச்சி கிடக்கட்டும்.
தொட்டு தாலி கட்டிய மனைவி அடுத்த வாத்தா வீட்டுக்கு அனுப்பி அதை எடுத்து வாடி, இதை எடுத்து வாடி, அதை கொண்டு வாடி, இதை கொண்டு வாடி சொல்ற பண்ணி நாங்க யாரு எப்படி அப்பட்ட படுற சந்தனமா பூமணமா தேக்கும் பாக்கும் நாம திணை பயிர்கள் எல்லாம் தலையை தூக்கும் வந்து வந்து அமர்ந்த முன்னும் போராத கட்டாத பொன்னாடாகும் மாடு கட்டி போர் அடித்த மாறாது என்று
நான்
என்று
ஆளை கட்டி போர் அடிக்க எப்படி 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 யார் எப்படி எப்படி மாடி மேல மாடு கட்டி அதுக்கு மேல தண்ணி டேங்கு பாடுறேன்.
மாடி மேல மாடி கட்டி வச்சு எல்லாம் சின்ன சின்ன வீடா தான் இருக்குது.
ஏய்,
டேய் பின்னாடி பேச மாட்டேன் போட்டுங்கிறோம்.
பின்னாடி பேச மாட்டோம்.
ஏறாவா?
ஆமாண்டா.
இந்த பக்கம் பார்த்தா குளமாக்குது.
நீ பார்த்த சின்ன வீடு,
ஆமா, அதெல்லாம் இடிச்சு
ஆ
எனக்கு பெரிய வீடு அங்க இருக்கு.
நிறைய பேச மாட்டேன்.
பெரிய வீடு வேற எங்க வச்சுக்கிறியா?
ஏய்
ஆ என்ன?
டேய் வாங்க இங்க. உங்களை பண்ண நாங்க எங்க வீட்டுக்காரர் போனா போட்டுன்னு உங்க இருவருக்கும்
ஆ அடாடா, ஐயோ ஐயோ,
பாடுறா
ஏரிக்கடை ஓரமா
ஆ
ஐயா வானா வானாமா
புளியா மரத்தாண்ட பொற போக்கல ஓர குடிச்சு காட்டி விட்டுருக்காங்க. நாங்க யாரு? வாரி வாரி கொடுக்கக்கூடிய வள்ளல்ற கொடுத்த கரங்களை பாடுற
நீங்க
ஓ ரேகையா அழிஞ்சு போய்க்குது.
அந்த அளவுக்கு கொடுத்துக்கிறேன்.
குத்துருப்பா அந்த அளவுக்கு.
வச்சு கை பாவனை
அப்படின்னா வாரி வாரி கொடுத்துல வள்ளல் ஜமீன்தார் ஃபேமிலி.
வள்ளல். ஏமாண்டா.
நாங்க புலா மேத்திக்கு பொங்கி தூண்டுற பசங்க
டேய் அண்ணாட காய்ச்சலா இருவரும்.
நாங்க.
ஆமா
சரி, அவ்வளோ ஜமீன் பெறுறது நீங்க போயிட்டு போனா கூத்தாடுறது மட்டும் ஏன் பேக் தூக்கி வர்றான்?
நாங்க ஐயோ
மொத்த காலைல போனா தெரியும். ஆரணி பஸ் ஸ்டாண்ட்ல மயம்பாத்து சரி 60 மல்லி கதம்மா கனகாம்பரம் வாங்க அப்படி.
ஏய், யார் எம்மனட்டியா?
ஏய் யாரா அம்மாவே பரவாயில்லடா.
பின்ன என்ன தெரியும்?
ஆறு பஸ் ஸ்டாண்ட்ல முழம்பத்தி சேரு 60 மல்லி முள்ள கனகாம்பரம். ஐயா தெரியுமா? டாடா ஏசில 5 கிலோ வெங்காயம் 100.
அம்மாடி, புகுந்த வீட்டை விட்டு விட்டு பிறந்த இல்லத்துக்கு வந்து விட்டேன். தந்தையை பார்த்து வெகு நாட்கள் ஆகிவிட்டது. பாப்பா.
வாமா மகளே மருதேகி, திருமணம் முடிந்து கணவன் கரத்தை பிடித்து பிறந்த வீட்டிலிருந்து புகுந்து விட்டு சென்றாய்.
ஆமா
அன்று சென்றவள் இப்போதுதான் பிறந்த வீட்டு நாடி வந்திருக்கிறாய்.
ஆமா தந்தையே, நலத்தில் குறை என்பது இல்லையப்பா.
ஆமா மகளே, நலமோடு இருக்கின்றாயா? அப்படியா?
நீங்க நலமோடு இருக்கின்றாயா?
நலத்திற்கு குறையன்பது கிடையாது மகளே.
போதும்.
ஆமா, என்றுமில்லாமல் இந்த தந்தையை நாடி தேடி வந்திருக்கிறாய், என்ன காரணம்?
அப்பா, இன்று உங்களுடைய உதவியை நாடி வந்திருக்கு தந்தையே.
மகளே மருதேகி, நீ யார் அம்மா?
அடடா,
ஏன் அன்பு மகள், ஆசை மகள், ஒப்பற்ற மகள், ஒருவர் மகள்.
ஆமா
அப்படி இருக்கும் பொழுது உதவி என்று உரைக்கலாமா? உனக்காக பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, பணம் வேண்டுமா கேள். எவ்வளவு வேண்டுமானாலும் வாரி வாரி கொடுப்பார் இந்த தந்தை உனக்காக.
தந்தையே, பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம், மாட மாளிகை, கோட்டை கோபுரம், பணம் பாக்கி, உப்பு சட்டி வருது ஓடு முதல் எதுவுமே வேண்டாம் அப்பா.
பிறகு
உதவி என்று உரைத்தன என்ன தெரியுமா?
என்ன
எங்களுடைய ஜெமினி விளத்திரத்தில் விளைந்து நிற்கிறது. அதை அறுவடை செய்ய வேண்டும். அறுவடை செய்ய வேண்டும் என்றால் நமது கிராமத்திலிருந்து ஆட்களை அனுப்பி வைத்தால் மட்டும் போதும் தந்தை.
வேண்டுமானால் மருதேகி, நிறுத்துள் வார்த்தை என்ன? உனது கிராமத்தில் விளைநிலங்கள் அனைத்து விளைந்து நிற்கிறது, அது அறுவடை செய்வேனுமானால் எனது கிராமத்தில் ஆட்களை நான் அனுப்புதா?
ஆமா,
உன் கணவன் யார் என்பதை மறந்துவிட்டாயா? மனிதர்களை மனிதர்கள் மதிக்க தெரிந்தவன் கிராம மக்கள் அனைவரையும் கொத்தடிமையாக அடிமைத்தனம் செய்து கொண்டிருக்கிறான்.
ஏடா அப்பா,
அப்படி இருக்கும் பொழுது எனது கிராமத்தில் ஆட்களை நான் அனுப்புதா? மகள் என்ற பாசத்துடன் பொன் பொருள் வேணுமெல்லாம் பெற்றுச் செல். ஆனால் ஆட்களை கேட்பதாக இருந்தால் இன்றோடு நாம் உறவு அறந்தது.
ஏடா ஐயோ அப்பா அப்பா
நான் உன் தந்தையும் கிடையாது, நீ என் மகளும் கிடையாது. என் முகத்தில் விழிக்காதே, என் கிராமத்தை விட்டு போ போ போ.
அப்பா அப்பா, என்ன வார்த்தை அப்பா எடுத்து உரைத்து விட்டீர்கள் தந்தையே. தாயை இழந்த பாவிடா, எனக்கு தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக சொந்தம் என்று இருக்கக்கூடிய ஒரே ஒரு உறவு நீங்கள் தான் அப்பா. அப்பா, நான் அண்ணன் தம்பி இல்லாத பாவி அப்பா, நான் அக்கா தங்கச்சி இல்லாத பாவி அப்பா, நான் ஒன்றே பொறுத்த பாவி அப்பா. மகளுடைய உறவே வேண்டாம் என்று எடுத்து உரைத்து விட்டீர்களே, உங்களை பிரிந்து நான் எப்படி வாழ போகிறேன் அப்பா? கனவாக வந்த உறவு கலைந்து போனதம்மா, கண்ணீரில் நனைந்த
நெஞ்சம்
கலங்கி வாழுதம்மா.
சோதனை தீரவில்லை,
சொல்லிட யாரும் முன்ன பின்ன அழுதது சொல்லித்தர
சோதனை தீரவில்லை யாரும் இல்லை, சொல்லித்தர யாரும் இல்லை. சோதனை தீரவில்லை, சொல்லி அழ யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர யாரும். சொந்தம் இங்கே யாரோ யாரோ, இந்த பந்தம் எல்லாம் காணல் நீரோ, காணல் நீரோ. சோதனை தீரவில்லை, சொல்லி அழ யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர யாரும் இல்லை. யாரோ சொந்தம் யாரோ, யாரோ யார் அறிவாரோ.
யாரும் இல்லையே.
ரோசா பூவு இங்கே எங்கே, அது ராசா மார்பில் ஆடும் அங்கே, ஆடும் அங்கே. சோதனை தீரவில்லை, சொல்லி அழ யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர யாரும் இல்லை.
எண்ணத்தால் செய்கையால் யாருக்கு எந்த ஒரு தீங்கு செய்யாத இந்த மருதேகிக்கே இந்த நிலையை கொடுக்க வேண்டும் தந்தையே. ஒரு பெண்ணா பிறந்தவளுக்கு திருமணம் முடிந்தது 1000 நாள் சீர்வரிசைகள் கொடுத்தாலும் அந்த பெண்ணா பிறந்தவளுக்கு இருந்த பிறகு கடைசியாக வருவது தாய் வீட்டை தேடிதானப்பா. உன் மகனா திக்கற்ற பாவியா இருக்கிறேனப்பா. எந்த ஒரு பெண்ணுக்கு நேராத இந்த பாவிக்கு நேர்ந்து விட்டது என் தந்தையே. என்னை தொட்டு தாலி கட்டிய கணவரோ மருதியாகி புகுந்த வீட்டை விட்டு விட்டு பிறந்த வீட்டுக்கு சென்றிருக்கிறார். ஆட்களோடு வருவாள் என்று வழிமேல் விழி வைத்து காத்துக் கொண்டிருப்பாரு. என் கணவர் முகத்தில் நான் எப்படி விழிக்க போகிறேன் அப்பா?
இனிவழியிலே நமது கிராம சேர்ந்த திருவாளர் என் பால.